Hi friends, கர்ப்பம் என்பது பெண்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். நீங்கள் கர்ப்பமாக இருப்பதன் முதல் அறிகுறி உங்களுக்கு வர வேண்டிய மாதவிடாய் தள்ளி போவதே ஆகும். கருவானது உங்கள் கர்ப்பப்பை சுவரில் நிலை பெற்ற பிறகு பெண்களின் நச்சுக்கொடியானது H C G என்கின்ற ஓமோனை சுரக்க தொடங்குகின்றது. இது உங்களின் சிறுநீரில் ஓவல்யூஷன் முடிந்து பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து நாட்களில் வெளிப்படுகின்றது. இந்த H C G ஓமோனை மருந்து கடைகளில் கிடைக்கும் pregnancy test கிட் மூலம் கண்டறிந்து உங்கள் கர்ப்பத்தை உறுதி செய்து கொள்ள முடியும். இதைவிட நீங்கள் கர்ப்பம் தரித்து உள்ளீர்களா இல்லையா என்பதை சில வீட்டுப் பொருட்களை கொண்டே நம்மால் கண்டறிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் நீங்கள் கருவுற்றிருப்பதை கண்டறிந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இன்றைய வீடியோவில் கர்ப்பத்தை எவ்வாறு வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து கண்டறியலாம் என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Healthy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது ப்ளீச் கர்ப்ப பரிசோதனை. இந்த முறை மற்ற முறைகளை காட்டிலும் துல்லியமான விரைவான முடிவுகளை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். இதை எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஒரு சுத்தமான கொள்கலனை எடுத்து அதில் சிறிது சிறுநீரை பிடித்து கொள்ளுங்கள். அதில் சிறிது ப்ளீச்சிங் பவுடரை சேர்த்து கட்டி இல்லாமல் மெதுவாக கலக்கவும். இப்போது அந்த கலவை நுரையை உருவாக்கினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். அதுவே நுரை இல்லை என்றால் நீங்கள் கர்ப்பமாக இல்லை என்று அர்த்தம். இரண்டாவது சர்க்கரை கர்ப்ப பரிசோதனை. பழைய காலங்களில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு முறைதான் இந்த சர்க்கரை கர்ப்ப பரிசோதனை. ஒரு பாத்திரத்தில் ஒரு தேக்கரண்டி சர்க்கரையை எடுத்து அதில் ஒரு தேக்கரண்டி சிறுநீர் சேர்த்து கொள்ளுங்கள். இப்போது சர்க்கரை சிறுநீர் மீது எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை பாருங்கள். சர்க்கரை கட்டிகளை உருவாக்க தொடங்கினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். இதுவே விரைவாக கரைந்தால் நீங்கள் கர்ப்பமாக இல்லை என்று அர்த்தம். ஏனென்றால் நீங்கள் கர்ப்பமாக உள்ளபோது வெளிவரும் H C G ஓமோன் சர்க்கரையை சரியாக கரைக்க அனுமதிக்காது. மூன்றாவது டூத்பேஸ்ட் கர்ப்ப பரிசோதனை. இதனை செய்ய நீங்கள் எந்த பற்பசையை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அது வெள்ளை நிறத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு கொள்கலனில் சிறிது பற்பசையை எடுத்து அதில் சிறுநீர் மாதிரியை சேருங்கள். இப்பொழுது பற்பசை அதன் நிறத்தை மாற்றி நுரையை எழுப்பினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். நான்காவது வைன் கர்ப்ப பரிசோதனை. இது கொஞ்சம் விலை உயர்ந்த பரிசோதனை, அத்துடன் சிறிது நேரம் எடுக்கும். ஆனால் வீட்டிலிருந்து செய்ய ஒரு சரியான பரிசோதனை என்கிறார்கள் ஆய்வாளர்கள்.
அரை கப் வைனை எடுத்து அதில் சமவளவு சிறுநீர் சேர்த்து கொள்ளுங்கள். பத்து நிமிடம் வரை காத்திருங்கள். வைனின் நிறம் மாறினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். நிறம் மாறவில்லை என்றால் நீங்கள் கர்ப்பமாக இல்லை என்று அர்த்தம். ஐந்தாவது பேக்கிங் சோடா கர்ப்ப பரிசோதனை. இரண்டு தேக்கரண்டி பேக்கிங் சோடாவை எடுத்து அதில் இரண்டு தேக்கரண்டி சிறுநீர் சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது என்ன நடக்கின்றது என்று நன்றாக கவனியுங்கள். நீங்கள் சோடா பொட்டிலை திறப்பது போன்ற நுரையுடன் கேஸை கண்டால் அது அப்படியே பொங்கி வந்தால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். ஆறாவது சோப் கர்ப்ப பரிசோதனை. நீங்கள் இந்த சோதனையை செய்ய எந்தவிதமான குளியல் சோப்புகளையும் பயன்படுத்த முடியும். ஒரு சிறிய துண்டு சோப்பை எடுத்து அதை சிறுநீரில் போடுங்கள். இது நுரைகளை உருவாக்கினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். எதுவித நுரையையும் உருவாக்காமல் அப்படியே இருந்தால் நீங்கள் கர்ப்பமாக இல்லை என்று அர்த்தம். ஏழாவது வினீகர் கர்ப்ப பரிசோதனை. ஒரு பிளாஸ்டிக் கொள்கலனில் இரண்டு தேக்கரண்டி வினீகரை எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போது அதில் சிறுநீரை சேர்த்து ஒழுங்காக கலக்கவும். வினீகர் அதன் நிறத்தை மாற்றி நுரைகளை உருவாக்கினால் நீங்கள் கர்ப்பமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் செய்கின்ற பரிசோதனைகளின் முடிவு மிகவும் சரியாக இருக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட நாளின் முதல் சிறுநீரை பயன்படுத்த மறக்க வேண்டாம். அதேபோல சிறுநீரை சேகரிக்க சுத்தமான பிளாஸ்டிக் கொள்கலனை பயன்படுத்துவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சோதனைகளுக்கு கணிசமான அளவு சிறுநீரை மட்டுமே சேகரிக்கவும். அது சரியான முடிவை கொடுத்தால் அந்த அளவே போதுமானது. மேலும் சிறுநீர் வினைபுரிய ஐந்து தொடக்கம் பத்து நிமிடங்கள் வரை காத்திருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் பரிசோதனையை மீண்டும் மீண்டும் செய்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களின் கருத்துக்களையும் கேள்விகளையும் கொமெண்டில் கட்டாயமாக பதிவிடுங்கள் நண்பர்களே. மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.